அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நன்னாளிலே பட்டீஸ்வரம் துர்க்கை அம்பாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். பட்டீஸ்வரம் ஸ்ரீ துர்க்கை அம்பாளின் அருளால் வாழ்க்கையிலே கஷ்டங்களெல்லாம் நீங்கி வெற்றிகள் கிடைக்கவும், திருமணம் ஆகாத கன்னிப்பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சீக்கிரமாக விரைவாக திருமணம் நடைபெறவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று இரவு ஏழு மணி பத்து நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று மாலை ஐந்து மணி பதிமூன்று நிமிஷம் வரை அனுஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, லாபகரமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. புதன் பகவானால் தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் நாள். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பெரியவர்கள் முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சந்திரன் பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சிலருக்கு திடீர் பணவரவு யோகம் உண்டு. அதே போல வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன் விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சமாளிக்கின்ற தைரியம் வந்து சேரும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக, அலர்ட்டாக, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். வாடிக்கையாளர்களை, கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் பிஸ்னஸில் புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுனம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். பணவரவு உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பெண்கள் குடும்பத் தலைவிகளுக்கு வீட்டில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. சந்திர பகவானை ராசியதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். வேலை இழந்தவர்களுக்கு சிலருக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலே நஷ்டம் அடைந்தவர்களுக்கு புது வழி, புது பாதை கிடைக்கும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும் நாள்.
டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்ம ராசி அன்பர்களே, தைரியம் வரும் நாள். சுக்கிர பகவானால் சில விஷயங்களிலே நல்ல ஒரு தைரியமாக இறங்கக்கூடிய நல்ல பாதை தெரியும். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரி வழியிலே நன்மைகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக புது வாய்ப்புகள் வந்து சேரும். இதே போல் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கலைத்துறையினருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாகவும் உச்சமாகவும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் சில சங்கடங்கள் வந்து போகும். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் நெருக்கடிக்குள்ளாவீர்கள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், பிபிஓ, கால் சென்டர் மற்றும் டெலிகாம் செக்டர் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சுகாதாரத்துறையில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணியாளர்கள், செவிலியர்கள், தாதிகள் உங்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் போன்ற வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிள்ளைகள் வழியிலே சில பிரச்சனைகள் மீண்டும் வரும். அவருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும்.
மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். டிராவலிங் செய்யும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக உள்ளது. அதே போல் தாய் நாட்டுக்கு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். சனி வக்ரமாக இருப்பதனால் உடல் ஆரோக்கிய விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். சக அரசியல்வாதிகளிடம் இருந்து இருந்த பிரச்சனைகள் குறையும். கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புள்ள நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்கள், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்றவர்களுக்கெல்லாம் நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள், தொழில் அதிபர்கள் கொடுக்கல் வாங்கலிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு.
மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி அன்பர்களை, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் பணக்கொடுக்கல் வாங்கலிலே இன்னும் கொஞ்சம் மாசத்துக்கு கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சில லக்கேஜ் விஷயங்களில் சிலர் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, சுக்கிர பகவானால் குடும்பத்தில் சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து போகும். வீட்டிலே ஆரோக்கிய பிரச்சனை வந்து போகும். இதனால் வீண் விரயங்கள், செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் கூடுவதற்கு வாய்ப்புள்ள நாள். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் தாய்நாட்டுக்கு வருபவர்களுக்கு சில தாமதங்கள், டிலே பயணங்களின் பொழுது ஏற்பட வாய்ப்புண்டு. சலூன், பியூட்டி பார்லர், ஜிம் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், எஃப்எம்சிஜி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆனால் ஏழரை சனி காலமாக இருப்பதனால் வரன் தேடுபவர்கள் வரன் விஷயத்திலே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் விஷயங்களெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறது உங்களுடைய சேஃப்டிக்கு கரெக்டாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கும் அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டில் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளையும் வெற்றிகளையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்க மாத்தளை முத்துமாரி அம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.